ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வேப்பம்பூ காரக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வேப்பம்பூ நல்லா வறுத்துக்கணும். ரொம்ப அதிகமாக வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்தாச்சு. வாசனையும் நல்லா வருது. வாசனை வர நேரத்தில் ஸ்லோ பண்ணிக்கணும். அடுத்து வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடணும். வேப்பம்பூ எடுத்து வச்சுட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் தாளிப்பு வடகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டிலே செஞ்சது வடகம், இதான் போட போகிறோம் இப்போ. வடகம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வாசனை நல்லா வருது. இப்போ வெங்காயம் வதங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் வாசனை நல்லா கொடுக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். புளி நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் புளியை கரைச்சி. இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பார்த்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து வேப்பம்பூவை வறுத்து வச்சுருக்கோம். வறுத்து வச்சதும் இப்படி தான் ஆகிடும். நல்லா பொல பொலன்னு ஆகும். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்புல போட்டுக்கலாம். நல்லா நுணுக்கி விட்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வேப்பம்பூ குழம்பு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேப்பம்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இது இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியது தான். பாய்.